அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். ஆண் செவ்வாயின் முதல் வீடு, காலபுருஷனுக்கு ஒன்றாவது வீடு, ஒற்றைப்படை ராசி, செவ்வாய் பகவானுடைய மூல திரிகோண ராசி மேச ராசி. கேது பகவானின் அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதமும், சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திரம் நான்கு பாதமும், சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது மேச ராசி. பிறப்பு மகாதிசையாக கேது மகாதிசை, சுக்கிர மகாதிசை, சூரிய மகாதிசையிலிருந்து மேச ராசி அன்பர்களுடைய திசா காலம் தொடங்குகிறது. கேது திசையில் பிறந்தவர்கள் ராகு திசையை சந்திக்கிறார்கள். சுக்கிர திசையில் பிறந்தவர்கள் குரு திசையை சந்திக்கிறார்கள். சூரிய திசையில் பிறந்தவர்கள் சனி திசையை சந்திக்கிறார்கள். காலம் பூரா எனக்கு வந்து சுக்கிர திசையே வேணும்னா அது வந்து ஒரு காலமும் நடக்காது. அல்லது அறுபது வயதில் வரக்கூடிய குரு திசை முப்பது வயதில் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சா அதுவும் நடக்காது. அவரவர் வயதிற்கு என்ன திசை வருகிறதோ அதன் பலனை அனுபவித்தே தீர வேண்டும். தன் தலைவிதியை யாராலும் மாற்றவே முடியாது. பிரம்மன் என்ன தலையில் எழுதியிருக்கிறாரோ அதை வந்து யாராலுமே மாற்றவே முடியாது. காலபுருஷனுக்கு ஒன்றாவது வீட்டில் மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பதிவில் பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மேச ராசி என்றாலே போர்ஸ், நல்லா வேகமானது, பொய் பேசாது, யாரையும் ஏமாற்றாது, உண்மையான ராசி. மற்றவர்களுக்கு மரியாதை தருகிறார்களோ இல்லையோ தன் மரியாதையை கெடாமல் பார்த்து கொள்ளக்கூடியவர்கள் மேச ராசிக்காரர்கள். வேகமான தன்மை கொண்டது, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இல்லாத ராசி மேச ராசி. அவசரம், துணிச்சல், தைரியம், வேகமான தன்மை கொண்டது மேச ராசி. கேது பகவானுக்கு தலை நட்சத்திரமாக அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரங்கள் உண்டு. ஜோதிடத்தில் ஒம்பது நவகிரகங்களில் இரண்டு அணிக்கு அப்பாற்பட்டவர் தான் கேது. கேது வந்து நடுநிலையான கிரகம். உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு குரு சுக்கிரன் இரண்டு அணிக்கு அப்பாற்பட்டவர் கேது. கேது பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள், அஸ்வினி, மகம், மூலம். அஸ்வினி முதல் ஆயில்யம் வரை கேது பகவானுக்கு தலைப்பகுதியாகவும், மக முதல் கேட்டை வரை கேது பகவானுக்கு உடல் பகுதியாகவும், மூலம் முதல் ரேவதி வரை கேது பகவானுக்கு வால் பகுதியாகவும் மூன்று பாகமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பிரித்திருக்கிறார்கள். கேது பகவானுக்கு தலை நட்சத்திரமாக அசுவினி முதல் ஆயில்யம் வரை இருக்கும்போது கேது பகவான் என்றாலே மனித உடலும் பாம்பு தலையும் கொண்டவர். அசுவினி முதல் ஆயில்யம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் விரும்பி பெற்றெடுக்கும் குழந்தைகளாக இவர்கள் இருப்பார்கள். முதல் தலைச்சம்பிள்ளையாக இருந்தாலும் சரி, இரண்டாவது பிள்ளையாக இருந்தாலும் சரி, அசுவினி முதல் ஆயில்யம் வரை பிறக்கக்கூடியவர்கள் நல்ல பிறப்பாக இவர்கள் இருப்பார்கள். இந்த ஒம்பது நட்சத்திரங்களில் குழந்தை பிறந்தவுடன் பெற்றோர்கள் வந்து வேலை விஷயமோ தொழில் விஷயமோ அல்லது குடும்பத்தில் பாகப்பிரிவினை செய்துக்கிட்டு வேற இடம் தனி குடித்தனம் வந்து விடுவார்கள். அசுவினி முதல் ஆயில்யம் வரை ஒம்பது நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தவுடன் ஓரிரு வருடங்களில் பெற்றோர்கள் வந்து பாகப்பிரிவினை செய்து கொண்டு தனி குடித்தனம் வந்து விடுவார்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, உடன் பிறந்தவர்கள் உண்டு. மேச ராசியில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் சுய சம்பாத்தியம் உடையவர்கள். இவர்கள் வந்து என்னதான் உழைத்தாலும் என்னதான் சம்பாதித்தாலும் மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை மேச ராசி அன்பர்களுக்கு இருக்கும். எல்லோரும் வந்து ஒரு கட்சி ஒரு பக்கமாக இருப்பாங்க, இவர்கள் வந்து தனியாக இவர்கள் ஒரு பக்கமாக இருப்பாங்க. மேச ராசியில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு வந்து ஊரே சொந்தக்காரர்கள் இருப்பாங்க. மேச ராசிக்காரர்களிடம் கேட்டால் இவர் வந்து பெரியப்பா, இவர் வந்து சித்தப்பா, இவர் வந்து பங்காளி, இவர் வந்து மாமா, இவர் வந்து மச்சான் அப்படின்னு ஊரே சொந்தக்காரர்களாக கையை காட்டுவார்கள். இது வந்து உதட்டில் மட்டும் உறவு இருக்கும், உள்ளத்தில் பார்த்திங்கன்னா பகை இருக்கும். ஒரு சொந்தக்காரன் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு உதவ மாட்டார்கள். ஊரே சொந்தக்காரர்கள் இருப்பாங்க.
மாமா மச்சானும் சரி, பங்காளிகளும் சரி, மேச ராசிக்காரர்களுக்கு உதவிக்கு வர ஆள் இருக்க மாட்டார்கள். பெண் கொடுக்க பெண் எடுக்க சொந்தக்காரர்களுடைய நிலை சரியில்லாமல் இருக்கும். ஏன்னா மேச ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்றாலே இரத்தம். இரத்த உறவுகள் மேச ராசி என்பவர்களுக்கு பகையாக இருக்கும். என்னுடைய கஷ்டம், என்னுடைய நிலைமை என்னுடைய போகட்டும், யாரிடமும் வாய் திறக்க மாட்டார்கள் மேச ராசியில் பிறந்தவர்கள். ஆயிரம் குழப்பம் ஆயிரம் கஷ்டப்பட்டாலும் வாய் திறந்து தன்னுடைய குடும்ப நிலைமையை மற்றவர்களிடம் சொல்லாதவர்கள் மேச ராசிக்காரர்கள். ஏன்னா மேச ராசியில் சூரியன் உச்சமடைகிறார். சூரியன் என்றாலே கௌரவம், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து. அந்த கௌரவம், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து ஒருபோதும் மேசராசிக்காரர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னுடைய குடும்ப நிலையை மற்றவரிடம் ஒருபோதும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். மேச ராசியில் பிறந்தவர்கள் இளம் வயது முதலே போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. பாத யாத்திரை போவாங்க, கிரிவலம் போவாங்க, எல்லா கோயிலுக்கும் செல்லக்கூடியவர்கள். ஆனால் எல்லா கடவுளும் மேசராசிக்காரர்களுக்கு நன்மை புரிஞ்சிச்சா, அருள் புரிஞ்சிச்சா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்கிறேன், என்னுடைய குறை என்னுடைய கஷ்டம் மட்டும் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு மேசராசிக்காரர்கள் புலம்புவதை காண முடிகிறது. மேச ராசியை இயக்குவது ஆண் செவ்வாய். செவ்வாய்க்கு இரண்டு வீடு உண்டு. மேசம் வந்து ஆண் செவ்வாய், விருச்சிகம் வந்து பெண் செவ்வாய். மேச ராசியை இயக்குவது ஆண் செவ்வாய். ராசியினுடைய சிம்பல் வந்து ஆட்டுக்கிடா. மேச ராசியில் உச்சம் பெறக்கூடிய சூரியன், மேச ராசியில் நேசம் பெறக்கூடியவர் சனி. மேச ராசியின் அதிபதி செவ்வாய் தான் மேச ராசியை முழுமையாக இயக்குகிறது. மேச ராசியில் பிறந்தவர்கள் அஞ்சு ஆறு அடி உயரம், வாட்ட சாட்டமாக வளரக்கூடியவர்கள். விவசாயம், யூனிஃபார்ம் வேலையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள். காவல்துறை, இராணுவம், மருத்துவம், விஞ்ஞானம், கண்டுபிடிப்பு, ஆழ்ந்து அறிந்து கண்டுபிடிப்பவர்கள் மேச ராசியில் பிறந்தவர்கள் உண்டு. மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு ஞானம் அதிகம். இவர்களிருந்து யாரும் மிஞ்சி செயல்பட முடியாது. விவசாய நிலபல சொத்துக்கள், ஆடு மாடு கால்நடை, மற்ற உயிரினங்களை பராமரிக்கும் பிரியர்களாக மேச ராசிக்காரர்கள் இருப்பார்கள். மேச ராசியில் சூரியன் உச்சம் பெறுவதால் அதிக உஷ்ணம். மேச ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் தலையில் தான் அடிபடும். வண்டி வாகனங்களில் போகும்போது கீழே கீழே விழுந்தாங்கன்னா தலையில் தான் அடிபடும்.
பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் தலையில் அடிபடாமல் பார்த்துக்கணும். மேசராசிக்காரர்கள் அதிகமாக யோசிக்கக்கூடியவர்கள், ஆழ்ந்து அறிந்து சிந்திக்கக்கூடியவர்கள். அதனால் வந்து அதிகமாக நீங்கள் வந்து மனசை போட்டு மூளையை போட்டு குழம்பிக் கொள்ளக்கூடாது. பெரும்பாலும் மேசராசி காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கும்போது உங்களுக்கு தலைப்பகுதி மிக முக்கியம். தலையில் அடிபட்டுச்சுன்னா உடனே மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும். மேசராசியில் சூரியன் உச்சநிலையில் இருக்கும்போது மேசராசி அன்பர்கள் தந்தையிடமோ தந்தையிடம் உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் மேசராசிக்காரர்கள் ஒருபோதும் போட்டி போடக்கூடாது. அவர்களிடம் பகை விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. தந்தையிடம் மேசராசிக்காரர்கள் சாபம் வாங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா தந்தை வழியில் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு போராட்டங்கள், திருப்தி இல்லாத தன்மை, தந்தையால் கூட பெரிய அளவு மேசராசிக்காரர்களுக்கு உதவி இல்லாத தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேசராசி முதன்மை தலைமை, எதற்கும் முன்னே நிற்பது, எதற்கும் எதிர்த்து நிற்பது, முரட்டுத்தனம், பிடிவாதம், கோபம், ஆத்திர அவசரம், எதையும் மறுத்து பேசுவது, மற்றவர்கள் ஒன்று சொன்னால் அது அப்படி இல்லை இப்படி அப்படின்னு விதண்டாவாதம் பேசுவது, யாருக்கும் தலை வணங்காத தன்மை, யாருக்கும் பிடி கொடுக்காத தன்மை மேச ராசிக்காரர்களிடம் உண்டு. பார்வைக்கு அமைதியாக பொறுமையானவர்களாகத்தான் இருப்பாங்க. ஆனால் இவர்கள் வந்து அதிக கோபக்காரர்கள், யோசிக்காமல் எதையும் செய்யக்கூடியவர்கள். வீரதீர செயல்களில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆசை, காதல், காமம், திருமணம், நிலபுல சொத்து மேசராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் செய்வனை, மந்திரம், போட்டி, பொறாமை இப்படி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கடும் பகையாளியாக, தொந்தரவுகள் தரக்கூடியவர்களாக, மேசராசிக்காரர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடியவர்களாக பெரும்பாலும் சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள் மேசராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருப்பார்கள். எதிரிகளால் தொந்தரவுகள் மேசராசிக்காரர்களுக்கு வரும். அதே மாதிரி செய்வனை, அமானுஷ்ய சக்திகள் மூலமும் மேசராசிக்காரர்களுக்கு தொந்தரவுகள் வரும். மேசராசிக்காரர்கள் சரியான வயதில் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை அடைய வேண்டுமென்றால் சரியான கால நேரத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும். பெற்றோர்கள் வந்து மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் முழு உரிமையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது அசுவினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிர மகாதசை முடியுங்காட்டியும் திருமணம் செய்து வைக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, பெரும்பாலும் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர மகாதசை திருமண வயது காலமாக இருக்கும். பெரும்பாலும் மேச ராசி அன்பர்களுக்கு சந்திர திசை வந்து கடுமையான பாதிப்புகளை கொடுக்கிறது, சுபகாரியங்களுக்கு தடை விதிக்கிறது. அதனால் வந்து பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் திசை திருமண வயது காலமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராகு மகாதசையில் திருமணம் நடக்கும்.
திருமண வயது காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது வேணாம், அது வேணாம், இது வேணாம், அது வேணாம் அப்படின்னு நீங்கள் வந்து வீம்பு பிடிச்சிங்கன்னா, நீங்கள் வந்து வரக்கூடிய வரனை தட்டி விட்டிங்கன்னா அப்புறம் கல்யாணம் ஆகாமலே எழுபது வயது எண்பது வயது கல்யாணம் ஆகாமலே வா காலத்தை கடந்தவர்களை மேசராசி என்பவர்களை காண முடிகிறது. சரியான காலகட்டத்தில் பெற்றோர்கள் வரன் பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்திற்கு மேட்சாக செட் ஆச்சுன்னா உடனே திருமணம் செய்து கொள்வது நல்லது. எனக்கு தகுந்த மாதிரியே வரன் வேண்டும், எனக்கு தகுந்த மாதிரியே எனக்கு பிடிச்ச மாதிரியே வரன் வேண்டும் அப்படின்னு பிடிவாதம் பிடிப்பதனால் கல்யாணமே இல்லாமல் மேசராசி என்பவர்கள் காலத்தை கடந்ததை காண முடிகிறது. பார்த்து பக்குவமாக திருமணம் செய்து மேசராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.